நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரத்தில் இன்று GRANGEA MADRASPATNA Madras கார்பெட்னு சொல்லக்கூடிய சிறு செடியை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மெட்ராஸ் கார்பெட் செடி. அதில் உள்ள பூக்கள் பார்க்குறீங்க. சிறு மஞ்சள் கலர் பூவாக இருக்கும். அதோட காய்களும் பார்க்குறதுக்கு மஞ்சள் கலரில் தான் இருக்கும். ஒரு சிறு சிறு பந்து மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட இலை அமைப்பு பார்த்தீங்கன்னா செவந்தி செடியோட இலை அமைப்பு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, சிறிதாக இருக்கும். இந்த செடிகள் அதிக அளவு நீர்நிலைகளுக்கு அருகாமையில் பார்க்க முடியும். இந்த செடி நீர்நிலைகளுக்கு அருகாமையில் உள்ள நிலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கார்பெட் விரித்து வச்ச மாதிரி எல்லா இடங்கள்லையும் படர்ந்து காணப்படும். தரையோட தரையாக படர்ந்து காணப்படும். அழகான மஞ்சள் பூக்களை இது கொண்டது. இடைவெளி இல்லாமல் தரையை ஆக்கிரமிப்பு செய்திருக்கும். இந்த மெட்ராஸ் கார்பெட்னு சொல்லக்கூடிய GRANGEA MADRASPATNA செடியில் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. இதோட பூக்கள் பார்த்தீங்கன்னா கொட்டை கரந்தை பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. சிறிய அளவில் இது இருக்கும். இந்த மெட்ராஸ் கார்பெட்னு சொல்லக்கூடிய GRANGEA MADRASPATNA செடியோட பாகங்களை தோல் நோய்களுக்கு உபயோகப்படுத்துகிறாங்க. மூலம், அனைத்து மூலங்களுக்கும் இதை உபயோகப்படுத்துகிறாங்க. தோல் நோய்களான அரிப்பு, சொறி, சிரங்கு போன்ற நோய்களுக்கும், லூகோடர்மா போன்ற நோய்களுக்கும் இந்த செடியினுடைய பாகங்களை உபயோகப்படுத்துகிறாங்க. யூரினரி ட்ராக்ல ஏற்படுற இன்ஃபெக்ஷனை இது சரி செய்கிறதுக்காண்டி உபயோகப்படுத்துகிறாங்க. காய்ச்சல், ஈரல் சம்பந்தப்பட்ட நோய்கள் அனைத்தையும் சரி செய்யக்கூடியது இந்த மெட்ராஸ் கார்பெட்னு சொல்லக்கூடிய செடி. இந்த செடியை உபயோகப்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த செடியை பற்றி நன்கு அறிந்தவர்கள்ட்ட கேட்டு இந்த செடியோட பாகங்களை எப்படி உபயோகப்படுத்துறதுன்னு கேட்டு உபயோகப்படுத்த வேண்டுகிறேன்.